உங்களுடைய கவிதைகளில் ஒரு கவிதையில் உயிரின் நீளம், உயிரின் நிறம் நீலம்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
ம் What is it?
அதனால் அதனால தான் தெ- தெய்வங்களை வந்து உருவகப்படுத்தும் போது அது நீல நிறமாக சொல்கிறாங்களா? இது ஒரு கேள்வி. ரெண்டாவது, எண்ணங்கள்.
ஒரு ஒரு கேள்வியை போய்க்கலாமே. நான்
மறுபடியும் எனக்கு வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரியல, அதனால் ரெண்டாவது இப்பயே கேட்டுடலான்னு பார்த்தேன். எண்ணங்கள் அப்படிங்கிறது இல்லாமே.
இன்னும் எனக்கு முதல் கேள்வியே புரியல, அவர் சொல்லணும் இப்போ எனக்கு.
The, the color of uh, life is blue.
What's he saying?
You have mentioned in some life is blue.
Life is blue.
Blue. The color of life.
இல்லையே, today's color is red. Okay. அவர் பார்த்து சொல்கிறீங்களா? உங்கள் பக்கத்தில் இருக்கவங்க பார்த்து அவர் ஆன்மாவே ப்ளூ கலரு, லைஃபே ப்ளூ கலர்னு எல்லாம் அவர் ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிலாம் நான் எங்கேயும் சொல்லலை, அப்படி இல்லை. எதுக்கு நம்ம ராமன் பார்த்தீங்கன்னா, rama இப்போ தானே பிரச்சனை தெரிஞ்சிச்சு கொஞ்சம் ஓரளவுக்கு. அவனுடைய உடல் பார்த்தா நீளமான கலரு, நீளமாக சரி நீளமான கலரு சொல்கிறாங்க. கிருஷ்ணன் பார்த்தீங்கன்னா அவனு மேகதூத்த சாமான்னு சொல்கிறாங்க, அவனு நீளமான கலருன்னு சொல்கிறாங்க. சிவன் பார்த்தா அவனு ப்ளூ தான். எல்லோரும் என்ன ப்ளூ பெயிண்ட் அடித்தாங்களா? ப்ளூ பெயிண்ட் அடிச்சுக்கல. இந்த அவனுடைய உருவம் இப்போ ராமான எந்த மாதிரி உருவம், இல்லை கிருஷ்ணானா எந்த மாதிரி உருவம், இல்லை சிவானா எந்த மாதிரி உருவம்ன்றது சும்மா அவன் எப்படி இருந்தானோ அப்படி நமக்கு சொல்லலை. என்னத்துக்குன்னா அவன் மூக்கு இப்படி இருந்ததா இப்படி இருந்ததா இதை வச்சு நாம் என்னென்னு பண்ணிக்க போகிறோம், என்னென்னு பண்ணிக்க போகிறோம்? அவனுக்கு மூக்கே இல்லை, நமக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன். ஆயிரம் ஏழாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அவனுக்கு மூக்கு இல்லைன்னா நமக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன். பிரச்சனையா? நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவனுக்கு மூக்கு இருந்ததா இல்லையா, காது இருந்ததா இல்லையா, நான் இதெல்லாம் வச்சு நமக்கு பிரயோஜனம் இல்லை. நாம் ராமானா அந்த மனிதன் பார்த்து நினைக்கல, ஏதோ ஒரு தன்மை, ராமானா அந்த மாதிரி ஒரு தன்மை நினச்சோம் நாம்.
அதனால் இந்த ராமனுடைய உருவம் உருவாக்குறப்போ அந்த தன்மை வெளிப்படுத்துகிற மாதிரி அவன் உருவம் உருவாக்குனாங்க. அந்த தன்மை வெளிப்படுத்துகிற மாதிரி என்ன, ஒரு ஞானம் அடைஞ்ச மனிதன்னா அவனுடைய what what's ஆரா,
ஒளிவட்டம்.
ஒளி வட்டம்னா இங்கே மட்டும்தானே இருக்கும். சரி, உடல் முழுக்கமாக அது இருக்குது, ஒளி ஒட்டம் இல்லை. அந்த தன்மை வெள்ளை கலராக இருக்கும். ரொம்ப தூய்மையான ஒரு ஒளி, உடலில் இருக்க ஒளி என்ன, அது வெள்ளை கலராக இருக்கும். ரொம்ப சூக்ஷ்மமான நிலையில் பிரத்தியொரு உடலுக்கு ஒரு வெளிச்சி இருக்குது. உடலுக்கு மட்டும் இல்லை, எல்லா உருவத்துக்கு இருக்குது. இப்போ இந்த பாத்திரத்துக்கு ஒரு மாதிரி வெளிச்சம் இருக்குது, அதுக்கு இந்த உடலுக்கு இன்னொரு மாதிரி இருக்குது. இது ஒரு தூய்மைப்படுத்தி ஒரு ஞானம் அடைஞ்சிருந்தால் இது வெள்ளை கலராக இருக்கும். ஆனால் எப்போ ஒரு ஞானம் அடைஞ்ச மனிதனு செயலில் இறங்குவானோ அவனுடைய வெளிச்சி நீல கலராக இருக்கும். இது உணர்ந்தவங்க, விழிப்புணர்வாக கவனித்து பார்த்தவங்க இப்படி காட்டினாங்க. அசைவில்லாமல் உட்கார்ந்துருக்கிற யோகி என்ன வெள்ளை ஒரு ஒளிவட்டம் போட்டாங்க. ரொம்ப ஈடுபாடாக ஞானம் அடைஞ்சிருந்தாலும் ரொம்ப ஈடுபாடாக உலகத்தில் ஈடுபாடாக இருக்கிறவங்க பார்த்தா அவருக்கு நீல கலராக கொடுத்தாங்க. என்னத்துக்குன்னா அந்த மாற்றம் தானாகவே நடக்குது. இந்த மூணு பேர் எடுத்தாலும் அவர் உலகத்தில் ஈடுபாடாக இருக்கிறவங்க, ரொம்ப தீவிரமாக செயலில் இருக்கிறவங்க, ஆனால் ஞானம் அடைஞ்சவங்க. அதனால அவருக்கு நீல ஓட்டம் இருந்தது. அந்த காலத்தில் மக்கள் அப்படி இருந்தாங்களோ என்னமோ, கொஞ்சம் விழிப்புணர்வாக இருந்தாங்க. பார்த்தா இவர் உடல் எப்படி இருக்குது என்று பார்க்கல, அவர் இவருடைய ஒளி எப்படி இருக்குதுன்னு பார்த்தாங்க. எனக்குன்னா இவர் உடலில், மனத்தில், பேச்சில் நிறைய ஏமாற்றம் இருக்குது, நிறைய ஏமாற்றங்கள் இருக்குது. யாருக்கு வேணாலும் ஏமாற்ற முடியும். நீங்கள் கொஞ்சம் இந்த ஒளி எப்படி நடக்குதுன்னு பார்த்தா அவர் என்ன பேச்சில் ஏமாற்றம் பண்ணாலும் இருக்குது, அங்கே பார்த்தாலே தெரியுது. அது ஒன்றும் தப்பிச்சுக்க முடியாது.